ஆர்ப்பாட்டம் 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 பிஎம்டியின் ஆர்ப்பாட்டம் கள்ளர் மாணவர் விடுதி என்று கள்ளர் மாணவர் இருந்து வந்த அடையாளங்களை சமூக நீதி மாணவர் விடுதி என்று அறிவித்து வரும் தமிழக அரசை சார்பாக ஆர்ப்பாட்டம் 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 pmt.
தற்பொழுது தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் கள்ளர் மாணவருடைய பள்ளிகளுக்கு கள்ளர் பள்ளி என இருக்கிற சமூக நீதி பள்ளி அப்படின்னு சொல்லி மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதை தடுக்க கோரியும் தொடர்ந்து கள்ளர் பள்ளி என இருக்க வேண்டும் என்பதையும் தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்கின்ற நேரத்தில் நாங்கள் இன்னைக்கு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து மனு கொடுத்துருக்கோம். தொடர்ந்து இது போன்ற சமூக சார்ந்து இருக்கக்கூடிய பெயர்களை மாற்றி அமைக்கிறது இல்லைன்னா பேரே போடாமல் இது மாதிரி நிறைய செயல் நடக்குது. இது வந்து தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு தெரியுமான்னு தெரியல. இதை வந்து தெரியப்படுத்துறதுக்காகவும் தொடர்ந்து இது போன்ற செயல்கள் இனி வருங்காலத்தில் நடக்கக்கூடாதுன்னு இந்த நேரத்தில் வலியுறுத்தி pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக சென்னை மண்டலத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சென்னை அவர்களுக்கு இந்த மனு அளித்திருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு தொடர்ந்து இது போன்ற அடையாளங்களை மாற்றியமைக்கக்கூடாது என்று இதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை தமிழகருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல என்று கேட்டுக்கொண்டு pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்றைக்கும் இதுக்காக நாங்கள் தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை மாற்றியமைக்க தடுக்கும் வகையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருப்போம். ஏனென்று சொன்னால் இது வந்து அரசால் அமைக்கப்பட்ட பள்ளி அல்ல. இது வந்து கள்ளர் சமூகத்துடைய பொது நிதி. அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வந்து நிதி திரட்டி வாங்கி தான் ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இதை அமல்படுத்தியிருக்காங்க. ஆகவே இது தமிழக அரசாலையோ அல்லது வேற எதுக்கு பொது நிதியிலேருந்து எடுத்து பண்ணலை, அந்த சமூகத்தின் சார்பாக நிதியை வந்து வசூல் செய்து தான் பண்ணியிருக்காங்க. ஆகவே தொடர்ந்து இது போன்ற காரியத்தை இனி வருங்காலம் செய்யக்கூடாது இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரையும் இங்கே நந்தன சாலையில் இது போன்ற தேவர் சாலை என்று முத்துராமலிங்க தேவர் சாலை என்று இருப்பாங்க. அதில் வந்து தேவருங்கிறத எடுத்துட்டு முத்துராமலிங்க சாலைன்னு போட்டிருக்காங்க. இதுவும் இந்த மாதிரி நிறைய தவறு நடக்குது. இதையும் ஐயா தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்றதுக்கு நாம் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக இதை செயல்படுத்த என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆர்ப்பாட்டம் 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 பிஎம்டியின் ஆர்ப்பாட்டம் கள்ளர் மாணவர் விடுதி என்று கள்ளர் மாணவர் இருந்து வந்த அடையாளங்களை சமூக நீதி மாணவர் விடுதி என்று அறிவித்து வரும் தமிழக அரசை சார்பாக ஆர்ப்பாட்டம் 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 pmt.